இல்ல, அது எனக்கு நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் இப்பதான் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கேன். அதனால எனக்கு வேணாம்னு தான் சொல்லுவேன். தலைவர் அந்த மாதிரி ஒன்றும் பையனுக்காக கொடுக்கணும் அப்படின்லாம் அந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே அனுபவம் பெற்றவர்கள் நிறைய சீனியர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு தான் தலைவர் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா!
கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
அவர் தான் சொன்னார், மானம் இருந்து சூடு இருந்து சொரணை இருந்தால் நீட்டு தேர்வுக்கான விலக்கை நாங்க பெற்றுக் கொடுப்போம்னார். இப்ப நாங்க என்ன கேட்கிறோம், மானம் கெட்ட சூடு கெட்ட சொரண கெட்ட ஜென்மம் என்று உங்களை சொல்லிக் கொள்ளலாமா? ஏன்னா நீங்க தான் சொல்லிட்டு போனீங்க, நாங்க ஒண்ணும் அதுல எதுவும் திருச்சி
மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும். சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியமாக வழங்கப்படும். அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்திலே கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு 5 ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு 4 ரூபாயும் குறைக்கப்படும். அரசு பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு இலவச டேட்டாவுடன் கை கணினி டேப்லெட் வழங்கப்படும். கல்வி நிறுவனங்களில் வைஃபை வசதி செய்து தரப்படும்.
பொங்கலுக்காக 2500 ரூபாய் கொடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. நான் வரவேற்கிறேன், அப்படியே வரவேற்றிருக்கேன், நான் அதை வேண்டாம்னு சொல்லல. இந்த 5000க்கு இன்னும் எவ்வளவு மிச்சம் இருக்கு? 1500. ஆக அந்த 1500 சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் இந்த அரசாங்கத்தை பார்த்து நான் கேட்டு விடப்பட்டேன். 1500 சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் மீண்டும்.
நெல் குவிண்டால் ஒன்றுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை ரூபாய் 2500 உயர்த்தி வழங்கப்படும். கரும்புக்கு ஆதார விலை டன் ஒன்றுக்கு ரூபாய் 4000 உயர்த்தி வழங்கப்படும்.
நான் 2011 ஜனவரி 11ஆம் தேதி மு.க. ஸ்டாலின் தான் மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டாரு. இந்த நாசகார திட்டத்துக்கு கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் மீத்தேனுடைய மறுபடி வந்தா இந்த ஹைட்ரோ கார்பன்.